வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. திருப்தியே இல்லாமல் மனசு இன்னும் இன்னும்னு தேடிக்கிட்டே இருக்கே, இதுக்கு அடிப்படை காரணம்தான் என்ன? இதுக்கு தீர்வு தான் என்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க்கை என்றாலேயே பணம், பொருள், பதவி, அதிகாரம், புகழ், புலன்கள் மூலம் இன்பத்தை அனுபவிப்பது என்றே பெரும்பாலானவர்கள் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பணம் நூறு கோடி சம்பாதித்தாலும் நிம்மதியையோ தூக்கத்தையோ வாங்கிவிட முடியாது. இது உண்மை என்றாலும் மனம் அது பாட்டுக்கு எந்த சேலையை பார்த்தாலும் நன்றாக இருக்கிறதே என ஒரு திருப்தி இல்லாமல் தேடிக்கொண்டே இருப்பதை நிறுத்த முடியவில்லை. உண்மையான காரணம் என்ன? நாம் ஒரு பெரிய சுவர் கடிகாரத்தின் வினாடியை காண்பிக்கின்ற முள்ளை தொடர்ந்து ஐந்து நிமிடம் பார்த்தால் மனம் முள் பின்னாடியே ஓடும். அதற்கு பதிலாக ஒரு பெரிய பாறாங்கல்லை பார்க்கிறோம் என்றால் அந்த அளவுக்கு ஓடாது என்றாலும் அந்த பாறாங்கல்லின் மேல்முனையிலிருந்து கீழே பக்கவாட்டில் மனம் நகர்ந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் மனம் என்றாலே ஜீவகாந்த அலை, அலை என்றாலே அசைந்து கொண்டே இருப்பது, கடல் அலை போல. அதுவும் உலகத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பொருளும் அசைந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த உடலில் உயிர் இருக்கின்ற வரையில் இந்த உடலை பாதுகாக்க, வாழ்க்கையை நடத்திட அசையும் பொருட்களோடு தொடர்பு கொள்வது அவசியம்தான் என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது ஒரு சட்டை எடுக்கப் போகிறோம், ஒரு சட்டையா இருக்கு, கடையில் ஆயிரக்கணக்கான சட்டை விதவிதமான கலரிலே இருக்கும் பொழுது மனம் இந்த கலர் சட்டை நன்றாக இருக்கிறது, ஆனால் அது எப்படி என பார்ப்போமே என ஓடும். மனம் என்பது காந்த அலை. உலகில் உள்ள பொருட்கள் அனைத்துமே அசைந்து கொண்டிருப்பது ஒரு உண்மையான காரணம். அதனால்தான் மனம் ஒரு குரங்கு என குறிப்பிட்டார்கள் முன்னோர்கள். என்ன தீர்வு? மனிதனுக்கு நிலைத்த பொருளாகிய, அதாவது எப்பொழுதும் அசையாமல், போன தீபாவளிக்கு வாங்கிய சட்டை இப்ப அதற்குள் கலர் மங்கி போய் ரொம்ப பழசாக மாறிவிட்டதால் வேறு சட்டை என மனம் ஓடுகிறது. அதற்கு பதிலாக நிலைத்த பொருளாகிய கடவுளை, தெய்வத்தை வழிபடுவது, வணங்குவது, அதை உணர்ந்து கொள்வது, அதோடு லயித்து இருப்பது என்பது அவசியமாயிற்று. நிலையான பொருள் அந்த இறைநிலை, சுத்த வெளி, அதோடு மனதை கரைத்து உறைந்து நிற்க நிற்க மனதிற்கு நிலை பேறு கிடைக்கிறது. அதாவது திருப்தி, நிறை மனம் கிடைத்துவிடும். எப்படி? சுத்தவெளி என்பது அசையா பொருள் மட்டுமல்ல. மனம் அதை நினைக்க மனம் விரிந்து விரிந்து அதற்கு மேல் விரிய முடியாத அளவு எட்டிவிடுகிறது. மனம் நிறைவு அடைகிறது. அங்கே அறிவு முழுமை பெறுகிறது. ஆனந்தம். அப்படிப்பட்ட பயிற்சி துரியாதீத தவத்தில் நமக்கு கிடைக்கிறது. தொடர்ந்து துரியாதீத தவ பயிற்சியை செய்ய செய்ய உலக இன்பங்களில் அளவு முறை கிட்டும். நிறை மனமாக ஆனந்தமாக வாழ முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்ரிய பயணம் அதற்கே. வேதாத்ரியம் வாயேஜ், வேதாத்ரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்ரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.